எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Erode Ammachi Samayal கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான இளநீ வச்சுட்டு நம்ம இளநீ அல்வா தான் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி வந்து பனம் கல்கண்டு வச்சுட்டு தான் இன்றைக்கி சூப்பரான இளநீ அல்வா செய்ய போகிறேன். இதை டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த இளநீ அல்வாலாம் சேர்த்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வயிற்றுக்கும் நல்லா குளு குளுன்னு இருக்கும். வாங்க இது ஈஸியாக எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இன்றைக்கி 2 இளநீ எடுத்திருக்கேன். இது நல்லா நொங்கு பதமாக தான் இருக்குது. பாருங்கள், இது வந்து நல்லா நொங்கு பதமாக தான் இருக்குது. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த இளநியெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த நொங்கு பதத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், கத்தியெல்லாம் வச்சு எடுக்க வேண்டாம். லேசாக அந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ரொம்ப அழுத்தி எடுத்தோம்னா தான் நமக்கு என்ன ஆகும், இந்த பாருங்க இதெல்லாம் வச்சிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இந்த இளம் நொங்காக இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இதெல்லாமே சேர்த்துக்குங்க. இதை பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குறை குறைன்னு இருந்தால் போதும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கட் பண்ண மாதிரியே இருக்குது. பாருங்க, இது இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ வாங்க அல்வா எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, 150 கிராம் அளவுக்கு பனங்கல்கண்டு நம்ம மிக்சியில் போட்டுடலாம். போட்டு பொடி பண்ணிடலாம். உங்களுக்கு பொடி பண்ணிட்டோம் அப்படின்னா செய்யறது ஈஸியாக இருக்கும். அதுக்காக இல்லைன்னா கரையிறதுக்காக நம்ம ரொம்ப நேரம் வச்சு கிண்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பாருங்க, நைஸாக இந்த அளவுக்கு நல்ல பவுடர் ஆயிடுச்சு. ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன். எந்த பாத்திரத்தில் நம்ம அல்வா செய்ய போகிறோமோ அதே பாத்திரத்தில் போட்டுக்கலாம்.
என்கிட்ட பனங்கல்கண்டு இருந்தது, அதனால் நான் பனங்கல்கண்டு போட்டேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தாலும் பரவாயில்ல, வெல்லம் இருந்தாலும் பரவாயில்ல, எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு கப் அளவுக்கு தான் நான் வந்து பனங்கல்கண்டு போட்டேன் அப்படின்னா இதில் 1/4 கப் அளவுக்கு இளநீ தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியை நமக்கு வந்து அல்வா செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு எந்த கப்பில் நீங்கள் வந்து சர்க்கரை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எனக்கு வந்து இதில் நான் 4 கப் அளவுக்கு நான் இளநீ தண்ணி எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு என்ன பண்ணியிருக்கோம், பாகு காய்ச்சறதுக்கு ஊற்றியாச்சு. மீதி இருக்க 3 கப் அளவுக்கு இளநீ தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயே இதை எடுத்து போட்டு கரைச்சிக்கலாம், கட்டி இல்லாமல். பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் பவுடரை நம்ம வந்து நல்லா அந்த மாதிரி கரைச்சிடலாம். பாருங்கள், இது கம்பி பாகு மட்டும் வந்தால் போதும், பார்த்துக்கலாம். பாருங்கள், கம்பி பாகு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிண்டிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க இளநீ இருக்கு இல்லையா, இளநீ நம்ம அரைச்சி வச்சுருக்கோமே அதையும் இதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், கிளறிக்கிட்டே இருக்கும் போது உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து கெட்டி ஆகும். இதில் ஒரு கால்வாசி அளவுக்கு இப்போ நெய் ஊற்றிக்கலாம். மீதி இருக்கிறத அப்படியே வைக்கிறேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். இருக்குதுன்னு எல்லாமே ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இப்போ இது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அப்படி சேர்க்கும் போது என்னாகும், நல்லா அந்த பாலோட சுவையோடு சேர்ந்து நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் எல்லாமே உரிஞ்சிருச்சு. இப்போ இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு நெய் ஊற்றி நீங்கள் கிண்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அல்வா வந்து நல்லா ஜம்முன்னு நல்லா பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கிளறிக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு இந்த அல்வா செய்யறதுக்கு கரெக்டாக வந்து 20 நிமிஷம்தான் ஆச்சு. பாருங்க, இது ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணலாம், இல்லை கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். தடவிட்டு நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிடலாம். பாருங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நெய் தடவுனா பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அல்வா மாதிரி நீங்கள் ஸ்பூன்லேயே சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் கட் பண்ண வேண்டாம், அப்படியே எடுத்து வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் எப்படி வந்தது அப்படிங்கிறத கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இந்த அல்வா வந்து நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக நெய் கையில் தடவிக்குவோம். தடவிக்கிட்டு இந்த கத்தியில் வந்து கொஞ்சம் தடவிடலாம், இப்போ ஒட்டாமல் வரும். ஆனால் பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு இந்த அளவுக்கு வர்றதுக்கு. இப்போ இதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், அருமையான அல்வா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேண்டாம், இதை சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுனால நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான அல்வா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு, elaneer halwa. அப்படியே இந்த அல்வா சாப்பிடும் போது நடு நடுவில் இருக்க அந்த இளநியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இளநீ வந்து நல்லா அப்படி பிச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. உள்ளெல்லாம் இளநீ வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
இதே மாதிரி ஒரு இளநியை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு அல்வா செஞ்சு கொடுங்க. அல்வா செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.